ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா பேசுகிறேன். எங்கள் ஊர் திருப்பூர். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவு கொண்டு வந்திருக்கேன். அந்த வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரில் காய்கறி நிலவரம் பார்க்கலாங்க. காய்கறி பார்த்தீங்கன்னா சராசரியாக நம்ம எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணுறது ரெண்டே ரெண்டு பொருள், முக்கியமான பொருள். ஒன்று தக்காளி, இன்னொன்று வெங்காயம். அந்த ரெண்டு பொருளுமே ரொம்ப அதிகமாக விலைய கிட்டத்தட்ட பார்க்க பார்க்க 100 ரூபாய்க்கு போயிரும் போல இருக்குது வெங்காயம். இப்போ வந்து 70 ரூபாயில வந்து நிற்கிது. பழைய வெங்காயம் 70 ரூபாய்க்கு வந்து நிற்கிது. அதுலேயே கொஞ்சம் சைஸ் சிறுசாக சிறுசாக 50 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா, 65 ரூபா, 40 ரூபா, 45 ரூபா. புது வெங்காயம் 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி. சரிங்களா? இப்படி நம்ம சராசரியாக எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற வெங்காயம் தக்காளி விலை அதிகமாக போனால் மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் ரொம்ப ஏழை மக்களும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போது அத்தியாவசிய காய்கறி இப்போ பீன்ஸு விலை அதிகம், பீக்கிங்காய் விலை அதிகம், பீட்ரூட் விலை அதிகம், முட்டைகோஸ் விலை அதிகம்னா அந்த காயை தவிர்த்துட்டு வேறு காய் வாங்கிக்கலாம். இப்போது நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற தக்காளி வெங்காயமே அதிகரித்தா ஜனங்களை என்ன பண்ணுவாங்க? மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் கஷ்டப்படுவாங்க, இல்லாதப்பட்டவங்க தான் கஷ்டப்படுவாங்க. ரொம்ப பணக்காரங்க எதையும் யோசிக்க மாட்டாங்க, பொருள் தரமாக இருந்தால் போதும்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏழை மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏங்க தக்காளி இவ்வளோ விலை விற்றா நாங்கள் எப்படிங்க வாங்கி சாப்பிட்றது? நாங்களாம் சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்களா, சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா எங்களை வந்து கேட்குறாங்க. நாம் என்ன பண்ண முடியும்? நாம் ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு வந்து விற்கிறோம். அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட அவங்க வாங்கி விற்கிறாங்க. இப்போ இடையில வந்து அவங்க தரகர் நம்ம ஒரு விவசாயிக்கும் ஒரு கடைக்காரங்களுக்கும் போகிற அந்த உள்ள ஒரு சூழ்நிலை தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். விவசாயி பார்த்தீங்கன்னா விளைவிக்கிற விவசாயி பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு கொடுப்பான். அது ஒரு தரகர்கிட்ட இருந்து 25 ரூபா, இன்னொரு தரகர்கிட்ட போய் 30 ரூபா, இன்னொரு தரகர்கிட்ட போய் இடைத்தரகர் தான் இதை சாப்பிட்றாங்களே. இப்போ விளை வைக்கிற விவசாயிகளும் அதை சாப்பிட்றதில்ல. 3 மாதம் 4 மாதம் பயிர் பண்ணுற விவசாயிகளும் அதை சாப்பிட்றதில்ல. காசு முதலீடு போட்டு ராப்பகலாக கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு வேலை செய்கிற நாங்களும் தொழில் பண்ணுறவங்களும் சாப்பிட்றதில்ல. தரகர் இப்போ எங்கிட்ட இருந்து இன்னொருத்தட்டு போனால் 5 ரூபா, அந்த இன்னொருத்தட்டு போனால் 5 ரூபா, அந்த அப்படியே போய் போய் 25 ரூபா. காய்கறி வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி போகிறவங்க தூக்கி போகிறவங்க 10 10 ரூபா, ஒரு மூட்டைக்கு 10 10 ரூபா. ஒரு தடவை இங்கிருந்து அந்த பக்கம் இறக்கி போட்டால் 10 ரூபா, அங்கேருந்து வேனுக்கு ஏற்றி போட்டால் 10 ரூபா, அங்கேருந்து வேன்லேருந்து இங்கே வந்து இறக்கி போட்டால் 10 ரூபா. ஆமாம், 50 ரூபா தான். போக போக இன்னும் எச்சாகும். 50 ரூபாயா இருக்காத, 120 ரூபாய்க்கு தக்காளி விற்ற காலம்லாம் இருக்குது, அதெல்லாம் மறந்துடாத. பேக்கெட்டில் 2 தக்காளி, ஒரு தக்காளி 10 ரூபா, 2 தக்காளி 20 ரூபாய்க்கெல்லாம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? பேக்கெட் பண்ணி விற்றாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம அத்தியாவசிய தேவைக்கான பொருளை தக்காளி வெங்காயமே விலையாச்சாகும் போது எப்படி இந்த மாதிரி சாதாரண மக்கள் ஏழை மக்கள்லாம் சாப்பிடுவாங்க? ஆனால் விவசாயி கஷ்டப்பட்டு பயிர் பண்ணி அது பருவம் பக்குவம் பண்ணி கொடுக்குற அந்த விவசாயிங்களுக்கு அந்த காசு அந்த போய் சேர்றதில்ல. இடைத்தரகு இதில் நான் என்ன ஆதங்கமாக சொல்ல வரேன்னா, இடைத்தரகர்கள் மட்டும்தான் இதை சம்பாதிக்கிறாங்களே தவிர்த்து முதல் ஊரை சுற்றி கடை வாங்கி முதல் போட்டு உட்காந்து கடை ராப்பகலாக கண்ணு முழிச்சு கஷ்டப்படுற விவசாய கடைக்காரங்களும் சம்பாதிக்கிறதில்ல.
Received 48 rupees on Google Pay for Business.
பயிர் வச்சு 4 மாதம் கஷ்டப்படுற விவசாயிகளும் சம்பாதிக்கிறது இல்லை. இடையில ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் சங்கிலி மாதிரி மாறி மாறி போகிறவங்க சம்பாரிச்சுட்டு கையை இங்கிருந்து அந்த பக்கம் அங்கிருந்து அந்த பக்கம் மாற்றி மாற்றி கொடுக்குறவங்க தான் சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது என்னமோ பொது ஜனங்களும் ஏழை மக்களும் தான். இன்னும் தக்காளி பழைய நிலைமைக்கு 120 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு தக்காளி கண்டிப்பாக போகும். ஏன் அப்படின்னு கேட்டால் தக்காளி வரது கம்மியாயிருச்சு. அந்த.